வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஆண்கள் வந்து உடலுறவுல ஈடுபடுறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து விந்தணு வந்து வெளியேறிடும். அந்த மாதிரி உடல் உறவுல ஈடுபடுறதுக்கு முன்னாடியே விந்து வெளியேறதை வந்து தடுக்கணுமா? இதை வந்து ஒரு மாசம் குடிங்க, அதை வந்து முற்றிலுமா தவிர்த்திடலாம். பெரும்பாலான ஆண்கள் சந்திக்கிற ஒரே பிரச்சனை என்ன, பாலியல் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முன்னாடியே வந்து விந்து வெளியேறது. இந்த பிரச்சனையால வந்து பல ஆண்கள் வந்து தங்களுடைய துணையை வந்து முழுமையா திருப்திப்படுத்த முடியாத நிலை ஏற்படுது. துணையை வந்து திருப்திப்படுத்த முடியல அப்படிங்கிற கவலை அதிகரிச்சு மன அழுத்தத்துக்கு உள்ளாயிடுறாங்க. இந்த பிரச்சனைக்கு ஒரு அருமையான தீர்வு இருக்கு. அதை பின்பற்றினாலே நிச்சயம் வந்து விரைவில் வந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். சரி, இப்ப உடல் உறவுல ஈடுபடும் போது முன்கூட்டியே வந்து விந்து வெளியேறுவதை தடுக்கிறதுக்கு ஒரு அற்புத பானம் இருக்கு. அந்த பானத்தை எப்படி தயாரிக்கணும், அது எப்படி கொடுக்கணும், அதை பத்தி இன்னும் விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மார்க்கெட்ல விற்கிற பொதுவான காயில ஒண்ணுதான் வெண்டைக்காய். நாட்டு மருந்து கடையில இந்த வெண்டைக்காயை பொடி செஞ்சு விற்கிறாங்க. இந்த வெண்டைக்காயை பொடி செஞ்சு முன்கூட்டியே விந்து வெளியேறதை வந்து தடுக்கிறதுக்கு உதவி செய்யுது. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னா வெண்டைக்காய் பொடி கொஞ்சோண்டு, பனங்கற்கண்டு, வெது வெதுப்பான நீர். ஒரு டம்ளர் வெது வெதுப்பான நீர்ல கொஞ்சோண்டு, அதாவது சிறிது வெண்டைக்காய் பொடியோட பனங்கற்கண்டு சேர்ந்து நல்லா கலக்கி தினமும் குடிக்கணும். குறிப்பா வந்து இந்த பானத்தை வந்து தினமும் குடிக்கிறதுனால எந்த ஒரு பக்க விளைவும் ஏற்படாது. அதாவது ஒரு மாதம் வந்து தொடர்ந்து இந்த பானத்தை வந்து நீங்க குடிச்சிட்டே வந்தீங்கன்னா இந்த பிரச்சனையில இருந்து சற்று தீர்வு கிடைக்கிறத வந்து நீங்களே பார்ப்பீங்க. அதுலயும் வெண்டைக்காயை வந்து ஆண்கள் வந்து அடிக்கடி சாப்பிட்ட உணவுல சேர்த்திக்கிட்டாங்க அப்படின்னா பாலியல் பிரச்சனை வந்து அவங்களுக்கு அதிகமா வராம தடுக்க முடியும். சில அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வந்து நம்ம தவிர்ச்சாலும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை தவிக்கிறதுனாலையும் அந்த விந்த முன்கூட்டியே விந்து வெளியேறதை வந்து தடுக்க முடியும். பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மற்றும் சர்க்கரை வந்து அதிகமா சேர்க்கப்பட்ட உணவுகளை வந்து தவிர்க்க வேண்டும். ஆல்கஹால், சிகரெட் மற்றும் இதர போதைப் பொருட்களோட உபயோகத்தை வந்து முற்றிலும் கைவிட வேண்டும். கார்பன் நிறைந்த பொருட்களை வந்து அதிகமா காப்பியை வந்து ஆண்கள் வந்து அதிகமா குடிக்க கூடாது. நம்ம அன்றாட உணவுல வந்து பழங்கள், காய்கறிகள் தவறாம சேர்த்துக்கிறது மட்டும் இல்லாம அது போதுமா நம்மளுக்கு தேவையான சக்தியும் அதுல அதிகமா தருது.
முன்கூட்டியே வந்து விந்து வெளியேற பிரச்சனையில இருக்கிறவங்க கனிம சத்து குறைபாடு இருக்கிற முக்கிய பங்கா இருக்கு. அதனால மீன், கடல் சிப்பி, நண்டு மற்றும் இதர கனிம சத்துக்கள் நிறைந்த உணவுகளை வந்து டயட்ல அதிகமா சேர்த்துக்கோங்க. நிறைய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.